வணக்கம் நண்பர்களே, kingvet சேலங்கிற யூடியூப் சேனல் வழியாக உங்களை நான் சந்தித்து என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கேன். இந்த சேனலில் வர வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸ் அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.
இன்னைக்கு பண்ணையாளர்கள் தெரிந்திருக்க வேண்டிய இன்னொரு நோயை பற்றி நம்ம பேச போகிறோம். அது என்னன்னா வயிறு உப்பல், அதாவது உப்புசம் ஆயிடு, வயிறு உப்புசம் ஆயிடு. இதை பற்றி நம்ம தெரிஞ்சிருக்கணும். இந்த நோய் ஏன் வருது, வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், வந்த பற்றி என்ன முதலுதவி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்து இன்னைக்கு பார்க்கலாம். அசை போடும் பிராணிகளான ஆடு, மாடு, எருமை இந்த மாதிரி மாடுகள் தான் இந்த வயிறு உப்பசம் ஏற்படுது. இந்த வயிறு உப்பசம் ஏற்படுறதுக்கு காரணம் என்னன்னா, முதல் வயிற்றுலையும் இரண்டாவது வயிற்றுலையும் காற்று கேஸ் உற்பத்தி அதிகமாயிடுது. அந்த அது அதிகமான உற்பத்தியான கேஸ் வந்து ஒன்றா அதோடைய ஏப்பம் விட்டு வெளியில வரணும். அந்த மாதிரி அதிகம் ஏப்பம் விடாததுனாலையும் இல்லை அதிகமாக காற்று உற்பத்தி ஆகக்கூடிய உணவுகளை நம்ம கொடுக்கறதுனாலையும் அந்த வயிற்றுல காற்று உப்பி வயிற்று உப்புசம் ஏற்படுது. இது எப்படி கண்டுபிடிக்கிறதுனாக்க, நம்ம மாடுடைய இடது பக்கம் இருக்கிற அந்த வயிற்று மேற்பகுதியை பார்த்தீங்களாக்க உப்பிக்கிட்டு இருக்கும். நீங்கள் அதை தட்டி பார்த்தீங்களாக்க மோளம் அடித்தா எப்படி டம் டம் டம்னு சத்தம் கேட்குமோ அந்த மாதிரி டம் டம்னு ஒரு மாதிரி க அடித்து பார்த்தீங்களா மோளம் அடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். நம்ம சாதாரணமாக இருக்கிற சமயத்தை வயிற்று அழுத்தி பார்த்தீங்கன்னா கல்லாட்டம் இருக்கும், கொஞ்சம் டஃபியாக இருக்கும். ஆனால் இந்த சமயத்தில் நம்ம நல்லாவே தெரியும் காற்று உள்ளே இருக்குங்கிறது. இதுதான் அறிகுறிகள், வயிறு உப்பசத்துடைய அதிக அறிகுறிகள். காற்று அதிகமான வயிறு உப்பசமான மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, தீனி சாப்பிடாது, வாயில் எச்ச ஒழுகும், நடக்கிறதுக்கு தடுமாறும், மூச்சு விடுறதுக்கு சிரமப்படும். ஏன்னா இந்த வயிற்றுல இருக்கிற உற்பத்தி ஆகிற காற்று வந்து அந்த வயிற்றுடைய முன்னாடி அழுத்திட்டு அந்த மாடு மூச்சு இழுக்கிறதுக்குரிய இது சிரமப்படும். இன்னும் அது தீவிரத்தன்மை அதிகமானுச்சுன்னா மாடு மூச்சு விடுறதுக்கு கூட சிரமப்பட்டு திடீர்னு விழுந்து இறக்குற சூழ்நிலை கூட அதிகமாயிடும், வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இந்த வயிறு உப்புசம் ஏன் வருதுன்னு பார்த்தாக்க, சில சமயம் இந்த நம்ம கிழங்கு இல்லாட்டி நம்ம பலாப்பழத்தெல்லாம் வெட்டி பீஸ் பீஸாக மாடுகளுக்கு போடுறப்ப அது சாப்பிட்றப்ப அது முழுங்க முடியாமல் அது உணவு குழாயில் நடுமத்தியில் மாட்டிக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா வயிற்றில் உற்பத்தி ஆகிற கேஸ் வந்து வெளியில் போக முடியாமல் வயிறு உப்பிக்கிட்டு சல்லொழுகிட்டு மாடு மூச்சோட சிரமம். அது வந்து மெக்கானிக்கல் ஏற்படக்கூடிய வயிறு உபசம். இதே இன்னொரு வகை என்னன்னாக்க, நம்ம கொடுக்கக்கூடிய உணவு வகைகள் வந்து, அதாவது நம்ம ச பருப்பு வகைகள் தீவனம்னு சொல்றீங்கன்னா அகத்தி, சவுண்டல், இல்லைன்னா அந்த மாதிரி த பருப்பு வகைகளுடைய பசுந்தீவனத்தை நம்ம கொடுக்குறப்ப அந்த பசுந்தீவனங்களில் வந்து அதிகப்படியான காற்று உற்பத்தி ஆகும். இன்னும் சொல்ல சமயம் சில சமயம் அது நிறைய பசு தீவனம், அந்த பருப்பு வகை பசு தீவனம் அதையே போட்டுருவோம், அவுத்தியே போட்டுருவோம், சவுண்டுலேயே நிறைய போட்டுருவோம். இல்லாட்டி அந்த பயிர் வகை தீவனத்தையே நிறைய கொடுக்குறப்ப அப்போ நிறைய சாப்பிட்றப்ப அந்த வயிற்றுல நிறைய அமில காற்று உற்பத்தி ஆகுறதுனால அந்த காற்று வந்து அதிகமாக தங்கி அது ஏப்பம் விட முடியாம அந்த வயிறு உப்ப உப்பசம் ஏற்படுது. இந்த வயிறு உப்பசம் ஆகிறதுலேயே ரெண்டு வகையா இருக்கு. அதாவது என்னன்னா, காற்று உற்பத்தி ஆகும், அந்த காற்று முழுசும் அப்படியே ஃப்ரீயா இருக்கும் வயிற்றுல. அந்த மாதிரி இருக்கிறது வந்து ஈஸியா நம்ம வெளியேற்றுறது சிரமம், ஈஸியா வெளியேற்றிடலாம். ஆனா இதே காற்று என்ன பண்ணா, நம்ம நம்ம எப்படி ஒரு துணி துவைக்கிறதுக்கு சோப்பு போட்டோம்னாக்கா அந்த சோப்பு வந்து பப்புள் பப்புளா நுரை நுரையா தேய்க்கும். அந்த நுரைக்குள்ள வந்து காற்று இருக்கும். சில சமயம் என்ன பண்ணா அந்த மாடுடைய வயிற்றுல வந்து ஏற்படுற காற்று வந்து நுரை நுரை நுரையா இருக்கிறதுனால அந்த காற்று நம்ம ஈஸியாக வெளியேற்ற முடியும். அந்த நுரையெல்லாம் உடைச்சி அந்த காற்றை ஃப்ரீயாக பண்ணாதான் அந்த முழு காற்றையும் ஏற்படுத்த முடியும். ஸோ அதனால வயிறு உப்பசம் ஏற்படுறப்ப காற்று எந்த தன்மையில் இருக்கு, முழுசும் ஃப்ரீயாக இருக்குதா, இல்லை நுரைகளை ஏற்பட்டு அந்த நுரைகளில் அந்த காற்றுகள் அடைபட்டிருக்கா, அதை வச்சுதான் நம்ம இந்த வைத்தியத்தை மேற்கொண்டு பண்ண முடியும். அதனால இந்த வயிறு உப்பசங்கிற நோய் ஏற்படுறதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உணவு முறைகளில் நம்ம சரி பண்ணோம்னா சரி பண்ணிக்க முடியும். அதனால எப்பயுமே பசுந்தீவனங்கள் கொடுக்குறப்ப, அதுவும் பருப்பு வகை பசுந்தீவனங்கள் கொடுப்ப மற்ற வரத்தீவனத்தோட கலந்து கொடுத்தாக்க இந்த மாதிரி நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. சரி, இந்த நோய் வந்துருச்சு, வயிறு உபசம் ஏற்பட்டுருச்சு, என்ன பண்ணலாம்னா நீங்க உடனடியாக செய்யக்கூடிய முதலுதவி என்னன்னா, ஏதாவது எண்ணெய் விளக்கு க கடலை எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெயை வந்து ஒரு கால் லிட்டர்லேருந்து ஒரு அரை லிட்டர் வரைக்கும், அது நோய் அந்த வயிறு உபசம் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தகுந்த வரை மாடுகளுடைய வாயில வழியா உள்ளுக்கு கொடுத்தீங்கனாக்க, அதை கொடுக்குறப்ப முக்கியம் தெரிஞ்சவங்க ஊற்றணும், புறை புறைய எடுக்கக்கூடாது. அந்த மாதிரி கொடுக்குறப்ப அந்த எண்ணெய் வந்து வயிற்றுல காற்று வந்து வெளியேற்றுறதுக்கு உதவி புரியும். ஏதாவது ஒரு எண்ணெய் கொடுக்கலாம், ஒரு இரநூத்தம்பது மில்லிருந்து ஆறு ஆறு லிட்டர் வரைக்கும் கொடுத்து ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் பாருங்க. மறுபடியும் காற்று குறையலனாக்க மறுபடியும் இன்னொரு தடவை கொடுக்கலாம். ரொம்ப காற்றுடைய அது அளவு, அதாவது வயிறு உப்பசம் அதிகமாக இருந்துச்சுன்னா கால்நடை மருத்துவரை அணுகி உடனடியாக அந்த காற்றை ரிலீஸ் பண்ணுறதுக்கு இப்போ வைத்தியம் பண்ணியாகணும். ஏன்னா இந்த காற்று அதிகமாகிட்டே இருந்துச்சுன்னா அதுக்கு வயிறு வந்து முன்பக்கம் அழுத்தி சுவாசிக்க முடியாமல் செஞ்சுட்டு உடனடி இழப்பு, கால்நடை இறப்பு கூட ஏற்படுத்தும். அதனால இது தவிர்க்கிறது நல்லது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
இந்த வீடியோ கீழே உங்களுடைய கேள்விகளையும் சந்தேகங்களையும் கருத்துக்களையும் பதிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களின் அடிப்படையில் தான் என்னுடைய அடுத்த பதிவுகள் இருக்கும். அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் ராஜா. நன்றி.